ஒரு பவுல் எடுத்து அதில் 1/4 கப் அளவுக்கு அதிகம் புளிப்பு இல்லாத தயிர் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். தயிர் வந்து நல்லா கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். பால் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உங்ககிட்ட மில்க் பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதில் நல்லா கெட்டியான பால் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா க்ரீமி ஆகிற வரைக்கும் இதை நல்லா அடிக்கணும். இப்போ இதை நல்லா அடித்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடணும். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அடித்தாச்சு. இப்போ இதில் மாவு வந்து சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தால் போதும். நான் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது நல்லா பிசையணும். இது வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா லூஸாக பிசையணும். இதில் உங்களுக்கு பால் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து வெடிப்புகள் இல்லாமல் வர்றதுக்காக ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சிட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு வெடிப்பு இல்லாமல் நல்லா அழகாக வரும். இப்போ இதை உருட்டிட்டு இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட 1 கப் தண்ணி ஊற்றிட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது வந்து ஒற்றை பதம் ஆகிற வரைக்கும் இதை நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒற்றை பதம் இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ மாவு வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை உருட்டி எடுத்துடலாம். கையில் வந்து இது கொஞ்சம் கூட ஒட்டாது. அதனால் மாவு எண்ணெயோ நம்ம தொட வேண்டாம். இதில் வந்து எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் இதை நல்லா சமப்படுத்தி கொடுத்து நல்லா உருட்டி எடுக்கணும். இது உங்களுக்கு விருப்பமான எந்த ஷேப்பில் வேணாலும் தட்டி எடுக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு திக்னஸில் இருந்தால் போதும். ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா உள்ளே குக் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ இதில் சைடில் இதோட ஓரங்களை வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தால் போதும். நம்ம உருட்டும் போதே வெடிப்புகள் இல்லாமல் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
நான் ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெயை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு கலர் வந்து ரொம்ப டார்க் ஆயிராமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு உள்ளே நல்லா குக் ஆகும். கலர் பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் ஆன உடனே நம்ம எடுத்துடணும். ரொம்ப நேரம் குக் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப பிளாக் கலர் ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல கலர் வந்து கோல்டன் கலர் ஆனதும் இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரை பண்ண உடனேயே நம்ம ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை பாகை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை வந்து சேர்த்துறணும். சுகர் சிரப் வந்து நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச மில்க் கேக்கை சேர்த்தா தான் இந்த ஸ்வீட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறணும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எடுத்து சர்வ் பண்ணணும். அப்போ தான் சர்க்கரை பாகு எல்லாம் உள்ளே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. சர்க்கரை பாகு எல்லாமே நல்லா இறங்கி சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஜூஸியாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த மில்க் கேக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சுகர் சிரப் எல்லாமே நல்லா உள்ளே இறங்கி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதில் மில்க் பவுடர் எல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மில்க் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.